எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வார ராசி பலனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய இந்த வருடமானது, அதாவது தமிழ் வருடமானது, குரோதி வருடமானது, இதோடு இந்த வாரத்தினோடு முடிவடையக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய ராசி பலன் அற்புதத்தை, அதோடு கூட இந்த ஒவ்வொரு நாளுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். வார ராசி பலன் என்பதை பொறுத்து சந்திரன் மிக மிக முக்கியத்துவம் பெறுவார். சந்திரன் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் ஏழு மற்றும் எட்டு கடக ராசியிலே நீச்ச செவ்வாயோடு இணைந்த சந்திரமங்கல யோகத்தோடு உங்களுக்கு ஒரு அற்புதமான மகாலட்சுமி லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து ஏப்ரல் ஒன்பது மற்றும் பத்திலே சிம்ம ராசியிலே செல்லக்கூடிய அந்த சந்திரனானவர் அந்த ராசிக்கு, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய நிலைக்கு முன்னும் பின்னும் இரு அசுபர்கள் இருக்கும்போது அந்த பாவகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பிலே சந்திரனானவர் அதிக யோகத்தை, அதாவது ஆசைப்படக்கூடிய யோகத்தை, பேராசையை, எப்படியாவது ஒரு செயலை வெற்றி பெற்று விடலாம் என்று பாவம் செய்து கூட ஒரு செயலை வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கூட தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினாலே அடுத்தவர் பொருள் மீது ஏதேனும் ஒரு நாட்டம், எப்போதுமே அடுத்தவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் போன்ற நாமும் பெற வேண்டும் என்று நினைத்து உழைப்பது என்பது உயர்வை தரும். ஆகையினாலே இந்த ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் சற்று உங்களுடைய இலக்கை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த உயரத்தை நாம் அடைய வேண்டும், அந்த பொருளை நாம் பெற வேண்டும் என்று அதற்காக திட்டம் தீட்டி உழைத்து பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றியை தந்துவிடும். சந்திரன் ஏப்ரல் பதினொன்று மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளிலே, அதாவது பங்குனி மாதம், கலியுக குரோதி வருடத்தினுடைய பங்குனி மாதத்தின் கடைசி நாட்களில் கேதுவோடு இணையக்கூடிய அந்த சந்திரன் இங்கு முழு சுபர் குருவினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அந்த குரு சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால சிறு தவறுகள் கூட பிரச்சனையை தரும். ஆகையினால நேர்த்தியோடு சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது, அன்பு பாசம் மற்றும் நேர்மறை தெய்வ பக்தியோடு இருப்பது என்று இருப்பது வெற்றிக்கான வழிகள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்று சந்திரன் அந்த பெயர்ச்சியின் மூலமாக இந்த வாரத்தின் பலன்களை அற்புதமாய் உங்களுக்கு அனுகூலமாய் செய்வார்.
செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையிலே நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. அந்த நீச்ச செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. ஆகையினால் நிலம் வாங்கும் போதோ அல்லது நிலம் சார்ந்த சொத்து சார்ந்த விஷயங்களில அணுகும் போது சட்ட சிக்கல்கள் ஏதும் இல்லாமல் சற்று பொறுமையாய் இருந்து பார்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதேபோல் ஒரு படபடப்பு உணர்வு உங்களுக்குள் ஏற்படாமல் இருக்க உங்களையே நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். பன்னிரெண்டாம் இடத்துல கேது. அந்த கேது கிட்டத்தட்ட கடந்த ஒரு பதினாறு மாதமாக அங்குதான் இருக்கிறார். இருந்தாலும் கூட இப்போது ஒரு விஷயத்திலே கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் சில அனுகூல பலன்களும் இருக்கிறது, லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்படுகிறது. அதே சமயத்துல வீண் விரைய செலவு என்பது வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மனநிலை உடல்நிலை எப்போதுமே சீரான நிலையில வைத்திருக்க வேண்டும். ராகு ஆறாம் இடத்திலே சனியோடு சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சம். திடீரென்று ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்நாளில் இப்படி கூட நடக்குமா என்பதையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பத்தாம் இடத்திலிருந்து அடுத்து பதினோராம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது அந்த லாப நிலையில எப்படியாவது ஒரு விஷயத்தை எங்கிருந்தாவது அப்படியே பிடுங்கியாவது வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்று அந்த உணர்வை நிறைக்கும். இப்போது அதை ஆற்றலாக மாற்றி நேர்மறையாக, அதாவது நல்ல விஷயத்தை யோசிக்கும் போது வெற்றியை பெற்று விடுவீர்கள். மேலும் லக்ஷ்மி கடாட்சத்தோடு தெய்வ அனுகிரகமும் இந்த சந்திரனானவர் ஒன்பது பத்து ஏப்ரல் மாதத்திலே அந்த தேதிகளிலே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல லாப நிலையில இருக்கும்போது உங்களுடைய அந்த குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்திற்கு அதிபதி, அந்த குருவினுடைய பார்வை மூன்றுக்கு அதிபதி, அந்த அதிபதியினுடைய பார்வை என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை இந்த பதினோராம் இடத்துல நிறைக்கும், லாபம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளோடு சிறு சிறு பிணக்குகள் இருக்கிறது என்றால் இந்த நிலையில ஏதோ ஒரு பொருளை வாங்கி கொடுத்தோ அல்லது உங்களுடைய காதலர்களோடு ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் யாரை அதிகம் விரும்புகிறீர்களோ சுருக்கமாக ஏதாவது ஒரு பொருளை கிஃப்டாக வாங்கி கொடுத்தோ அவர்களுக்கு பிடித்ததை வாங்கி கொடுத்தோ, சின்ன குழந்தைகளாக இருக்கிறார்கள் முரண்டு பிடிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பிடித்ததை சாப்பிட வீட்டிலே செய்து கொடுத்து அவர்களை உங்களுக்கு சாதகமாக வைத்துக் கொள்வது என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு துலாம் நிச்சயமாக அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏனென்றால் ஏதோ ஒரு அந்த பெட்டிங், அதாவது உங்களுடைய குழந்தைகள் அல்லது நீங்கள் விருப்பப்படக்கூடியவர்களை பெட்டாக வைத்திருப்பது என்பது மிக தேவை இந்த வாரத்தில். மேலும் ஏதேனும் வீண் விரைய செலவுகளை தவிர்ப்பது, அதிக கடன் வாங்கி ஏதேனும் ஒரு விஷயத்திலே சென்று சிக்கிக்கொள்வது என்பதை தவிர்ப்பதும் உங்களுக்கு இந்த வாரத்திலே சிறப்புகளை மென்மேலும் அதிகப்படுத்தும். வாரத்தினுடைய மையத்துல நபாசி யோகங்களில் இந்த கேதார யோகம் என்பது சந்தோஷத்தை நிறைக்கும். விவசாயிகளாக இருந்தால் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதம். வார தொடக்கத்திலே ஏதேனும் ஒரு உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது என்பது சிறப்பு. எதிலும் ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம் என்பது உங்களிடம் இருக்கும். ஆகையினால் இந்த உடல் நலத்திலும் கூட சரியான நேரத்தில் எழுவது, சரியான நேரத்திலே தூங்குவது, சரியான நேரத்திலே தேவையான அளவு உணவை உட்கொள்வது என்று அந்த டிசிப்ளின் உங்களுக்கு வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் ராகு சனி சுக்கிரன் இந்த இணைவெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஆறாம் இடத்துல லக்ஷ்மி தேவி உங்களுக்கு கொட்டோ கொட்டோ என்று கொட்டக்கூடிய அமைப்பு. அதாவது பணத்தை கொட்டுவார்கள், குட்டு அல்ல கொட்டு. அதாவது கொடுக்கிற தெய்வம் கூரையை பீத்து கொட்டும் என்பார்கள். அது போன்ற நேர்மையோடு நன்னடத்தையோடு இருக்கும் போதும் விடாமுயற்சியோடு இருக்கும்போது விஸ்வரூப வெற்றியை தந்துவிடும். எதிரிகள் பொடி பொடி ஆக்கக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. அதற்கான ஞானம், எதிரிகளை அழிக்கும் ஞானமும் உங்களுக்கு இப்போது கூடுதலாக வந்துவிடும். ஆகையினால் இந்த நிலைகள் மிக வெற்றியை தரும். உங்கள் வீட்டிலே குழந்தைகள் இருந்தால் அவர்களை அரவணைப்போடு நடத்துவது, பாசத்தோடு நடத்துவது, அவர்களை உங்கள் பேச்சு கேட்கவில்லை என்றாலும் கூட எடுத்து சொல்லி புரிய வைத்து பாசத்தில் பின்னி பிணைந்திருக்கும்படியாக செய்வது என்பது உங்களுடைய டாஸ்காக வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியிலே நாட்டம் தேவை. படிப்பு, கல்விக்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செய்து கொள்ள வேண்டும். அது ஒரு நாளுக்கானாலும் வாரத்திற்கானாலும். பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும் என்று பள்ளிக்கூடத்திற்கு சென்ற பின்பு சாப்பாடு கூடையை மட்டும் தூக்கி கொண்டு சென்று விட்டு அங்கு போய் புத்தகங்கள் இல்லை என்று திண்டாடக்கூடாது. ஆகையினாலே சரியான விஷயத்தை ஃபுல் டிசிப்ளின், அதுதான் சொன்னேன். தொழில் வியாபாரத்தில் போட்டி சோதனைகள் எல்லாம் இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ஆரம்பத்திலே உடல் நலத்திலே சிறு சிக்கல் இருந்தாலும் அது சீராகி வெற்றிக்கான பல நிலைகளை அள்ளித்தரக்கூடிய லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய அமைப்புகளை இது தருகிறது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயாருக்கான வழிபாடு ஏற்றம் தரும். இஷ்டி நாளன்று தீப வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, குரோதி வருடம் பங்குனி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பி எம் வரை தசமி, அதன் பின்னு பின்னர் ஏகாதசி திதியாக அமைகிறது. பூசம் நட்சத்திரம் ஆறு இருபத்தி நாலு ஏ எம் வரை, பிறகு ஆயுள்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்த யோகம். காலை ஆறு இருபத்தி ஐந்து வரை தன்ய நாள். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நாகதோஷ பரிகாரங்களுக்கு பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் ஆகையினாலே தோஷ பரிகாரங்களுக்கு, ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. இந்த நாள் என்பது கிணறு வெட்டுவதற்கு அல்லது ஆழ்துளை கிணறுகளுக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. புதிய விஷயங்களை, ஆழ்ந்த விஷயங்களை கற்க துவங்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டாலும் வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதிமூன்று பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி.
ஆயில்யம் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்த யோகம். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமதா ஏகாதசி என்ற பெயர். அதாவது நீங்கள் விரும்பிய ஒரு விஷயத்தை பெறுவதற்கு பெருமாள் வழிபாடு, ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு, அல்லது மாலை வேளைகளிலே ஏகாதசி நாள் என்று உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று துளசி மாலை தீபங்கள் ஏற்றி, பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நினைத்த விஷயத்தை, ஆசைப்பட்ட விஷயங்களை, அதாவது காமப்பட்ட விஷயங்களை கைப்பெறுவதற்கான வாய்ப்பை, அருளை தருவார் என்பது ஐதீகம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஆறு புதன்கிழமை, ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மகம் காலை, அதாவது மகம் நட்சத்திரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு ஏஎம் வரை, பிறகு பூரம் நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. நாள் முழுவதும் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம். தமன ரோகணம் என்று இருக்கும், அதாவது தமன மலர் கொண்டு மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்வது. அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து இந்த பூஜை செய்யும் போது, பெண்கள், சுமங்கலி பெண்கள் மற்ற பெண்களை அழைத்து பூஜை செய்யும் போது சுமங்கலி வரத்தை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்பட்டு ஏற்படுத்தும். அதனால் இதற்கு தமன துவாதசி என்ற பெயரும் உண்டு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூரம் நட்சத்திரம் பன்னிரெண்டு இருபத்தி நாலு பி எம் வரை, பிறகு உத்திரம். பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரதோஷத்தோடு கூடி வருவது என்பது இந்த பிரதோஷ வேளையிலே மாலை வேளையிலே இல்லங்களில் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று நந்தி பகவானுடைய அபிஷேக ஆராதனையை கண்டு பிரதோஷ நேரம் நாலரை முதல் ஆறுக்குள் சிவனை அம்பாளை தரிசிப்பது என்பது குழந்தைகளுக்கு கல்வி வளத்தையும் நலத்தையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் மகாவீரர் ஜெயந்தி, மன்மத திரையோதசி என்ற இந்த நாளுக்கான சிறப்பும் உண்டு. மதனகாம திரையோதசி என்ற பெயரும் உண்டு. அம்பாள் வழிபாடு, சிவன் கோயில்களிலே அம்பாளுக்கு கமல மலர்கள், மறிக்கொழுந்து மலர்களை கொண்டு வழிபாடு செய்வது. அனங்க திரையோதசி என்ற பெயரும் இருக்கிறது. அதாவது ரதி மன்மனுக்கு மன்மதன் சிலை வைத்து எங்கு கோயில்கள் இருக்கிறதோ அங்கு சென்று பூஜை செய்வது, அல்லது இல்லத்திலேயே பெருமாளுக்கு இருபுறமும் கரும்பு வைத்து கரும்பையே ரதி மன்மதனாக நினைத்து பூஜை, மறிக்கொழுந்து மலர் வைத்து பூஜை செய்வது என்பது திருமணம் கைகூடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக குரோதி வருடம் பங்குனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த நாள் காலை மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் மூன்று பத்து பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். முழு சுப முகூர்த்த நாளாக வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. எல்லா சுபகாரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பெருமாள் தாயார், சிவபார்வதி, முருகன், வள்ளி தெய்வானை இவர்களுக்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே ஆலயங்களிலிருந்து அங்கு நடைபெறக்கூடிய திருமண வைபவங்கள், திருமண உற்சவங்கள் இருந்தால் அங்கு சென்று அதை கண்டு ரசித்து வருவது அருளை உங்களுக்கு அற்புதத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை வரம் இருக்கும், திருமண வரம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளிலே புதிய நல்ல விஷயங்களை துவக்க சிறப்பான நாளாக அமைகிறது. திருமணம், ஜாதக பரிவர்த்தனை போன்ற எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது வெள்ளிக்கிழமை. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை ஏப்ரல் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மறுநாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஏஎம் வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. ஹஸ்தம் நட்சத்திரம் ஆறு ஏழு மணி வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக இருக்கிறது. மரண யோகம். சுப காரியங்களை தவிர்க்க இந்த நாளிலே தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி பூஜை செய்ய ஏற்ற நாள். சத்திய நாராயணை நாராயண பூஜை நடைபெறக்கூடிய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அதை கண்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும், செல்வ சிறப்பையும் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் சர்வ தேவ தமனம் என்று சொல்வார்கள். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் தமன மலர் வைத்து வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கும். இறை காரியங்களை மட்டும், தெய்வ காரியங்களை மட்டும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பிரதமையாக இருக்கிறது. சூரியோதயத்திற்கு முன்பிலிருந்தே பிரதமை. இந்த நாள் முழுவதும் பிரதமை. அடுத்த நாள் துவங்கும் போதும் பிரதமை இருக்கும். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்பது பத்து பி எம் வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் பிரதமை. சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சித்த யோகம் ஒன்பது பத்து பி எம் வரை. இந்த நாள் இஷ்ட இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். மேலும் இந்த நாள் சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஈஸ்டர் டே, பாம் சண்டே, குருத்தோலை திருவிழா என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய நாளாக இது அமைகிறது. இந்த நாளிலே சோடசக்கலை நேரம் என்ற அந்த அற்புத நேரம் என்பது அதிகாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் முதல் ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை அமைகிறது. கிட்டத்தட்ட அதிகாலை ஐந்து முதல் ஏழு வரை ஏழு மணி வரை அமைகிறது. இந்த நாளில மேஷ ரவி, அதாவது சூரியன் மேஷத்திற்கு செல்லக்கூடிய நேரம் என்பது மூன்று இருபத்தி ஒன்றிற்கு அவர் மேஷ ரவிக்கு மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் மேஷ ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி. அதனால் புதிய வருட தமிழ் வருட பிறப்பாக அமைகிறது. விஸ்வாவசு வருடமாக மாறக்கூடிய நாள். சூரியன் குரோதி வருடத்தை முடித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் நுழைகிறார். இந்த நாள் இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக அமைகிறது. திருதின ஸ்பிருக்கு, அதாவது ஒரே திதி மூன்று நாட்கள் வருவது தான தர்மங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாளிலே உங்களுக்கு முடிந்த அளவிற்கு தேவையானவர்களுக்கு தான தர்மங்களை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் சந்திராஷ்டமத்திலே இருக்கும். ஆகையினாலே இந்த ராசி நட்சத்திரத்திற்குள் அடங்கி இருப்பவர்களிடம் சற்று அனுசரணையாக இருப்பது, அவர்களோடு பயணம் செய்யும்போது சற்று எச்சரிக்கை கூடுதலாக இருப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.